பொதுவாகவே எல்லார்கிட்டையும் உங்களுக்கு பிடிச்ச உயிரினம் எதுன்னு கேட்டா நிலங்கள்ல வாழக்கூடிய இல்ல வீடுகள்ல வளர்க்கக்கூடிய பல உயிரினங்கள்ல ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு பிடிச்ச உயிரினமா சொல்லுவாங்க. ஆனா கடல்ல வாழக்கூடிய உயிரினங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச உயிரினம் எதுன்னு கேட்டா நூறுல தொண்ணூறு சதவீதம் பேரு டால்பினை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கடல்ல வாழக்கூடிய ரொம்பவே எல்லாருக்கும் பார்த்ததுமே ஈர்க்கக்கூடிய ஒரு உயிரினமா டால்பின் எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிருக்கு. டால்பின் இனத்துல எத்தனை வகையான டால்பின்கள் இருக்கு, டால்பினை எதுக்காக கியூட்டான அனிமல்னு சொல்றாங்க, டால்பினை கண்காட்சி பொருளா வளர்க்கறதுனால அந்த டால்பினுக்கு எந்த மாதிரியான ஆபத்தெல்லாம் வருது, இப்படி டால்பினை சுத்தி இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். டால்பின்கள் கடல்ல வாழக்கூடிய உயிரினமா இருந்தாலும் முழுக்க முழுக்க கடல்வாழ் உயிரினம் கிடையாது. டால்பின்கள் ஒரு பாலூட்டி உயிரினம். இன்னும் சொல்ல போனா டால்பின்களாவே தான் தங்களை தாங்களே ஒரு நீர்வாழ் உயிரினமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிச்சு. உலகம் முழுக்க இந்த டால்பின் இனத்துல நாற்பது வகையான டால்பின்கள்ன்றது இருக்கு. கடல்ல வாழக்கூடிய டால்பின்கள் இருந்தாலும் ஆறுகள்ல, அதாவது நன்னீர்ல வாழக்கூடிய டால்பின்கள் இனங்களும் இருக்கு. இந்தியால கங்கை நதிகள்ல வாழக்கூடிய சில டால்பின்கள் இனங்களும் இருக்கு. அதனால தான் நம்ம நாட்டுல தேசிய நீர்விலங்கா டால்பின்களை அறிவிச்சிருக்காங்க. டால்பின்களுக்கு தமிழ்ல இருக்கக்கூடிய பெயர் என்னன்னு கேட்டா நிறைய பேர் ரொம்ப தப்பா திமிங்கலன்னு சொல்லுவாங்க. ஆனா டால்பின்களுக்கு தமிழ்ல இருக்கக்கூடிய பெயர் என்னன்னு கேட்டா ஓங்கில்னு சொல்லுவாங்க. டால்பின் இனத்திலேயே ரொம்ப சின்னதா வளரக்கூடிய டால்பின் இனம் எதுனா எக்டர் டால்பின். அதுவே டால்பின் இனத்திலேயே ரொம்ப பெருசா வளரக்கூடிய டால்பின் இனம் என்னன்னா ஆர்கா டால்பின், அதாவது கில்லர் வேல்னு இதுக்கு இன்னொரு ஒரு பேரும் சொல்லுவாங்க. என்னதான் டால்பின்கள் நீர்நிலைகள்ல வாழ்ந்தாலும் அதுங்களால ரொம்ப நேரத்துக்கு தண்ணிக்கடியில தாக்கு பிடிக்க முடியாது. சில டால்பின் இனம் பத்து நிமிஷம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். சில டால்பின் இனம் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மட்டும்தான் தாக்கு பிடிக்கும். இதுக்கான காரணம் என்னன்னா டால்பின்கள் கடல் சார்ந்த உயிரினம் கிடையாது, அது ஒரு பாலூட்டி உயிரினம். அதனால தான் டால்பின்களை கடலுக்கு மேற்பகுதியிலேயே ரொம்ப எளிதா பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம டால்பின்கள் ரொம்ப ஆழமான பகுதியிலும் அதிகமா வாழாது. இந்த டால்பின்களுக்கு ரெண்டு வயிறுன்றது இருக்கு. ஒன்னு உணவுக்கு, இன்னொன்னு செரிமானத்துக்கு. டால்பின்களுக்குள்ளேயே பேசிக்கிறதுக்கு தனியா ஒரு மொழியே வச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா டால்பின்கள் கிளிக்குன்னு ஒரு சத்தம் போடும். அந்த சத்தம் எதுக்காகனா இன்னொரு ஒரு டால்பின்களுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரியான சத்தங்களை எழுப்புது.
இன்னும் சொல்ல போனா இது டால்ஃபினுடைய மொழின்னு கூட சொல்லலாம். டால்ஃபின்கள் பாதி தூக்கம் மட்டும்தான் தூங்கும். அதாவது பாதி தூக்கம்னா எப்படின்னா தூங்கும் போதே கொஞ்சம் சுயநினைவும் இருக்கும். இது எதுக்காகனா எந்த சூழ்நிலையிலும் எந்த மாதிரியான ஆபத்துல இருந்தும் தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக தான் டால்ஃபின் இந்த மாதிரியான பாதி தூக்கங்களை தூங்குதுங்க. டால்ஃபின்கள் ரொம்பவே அறிவு வாய்ந்த உயிரினம். மனிதர்கள் கூட பழகுற நாய் யானை மாதிரியான ஒரு உயிரினம் தான் டால்ஃபின். டால்ஃபின்கள் முன்னாடி கண்ணாடி வச்சா மற்ற உயிரினம் மாதிரியெல்லாம் ரியாக்ட் பண்ணாது. அதாவது நாய் பூனை இந்த மாதிரியான உயிரினங்கள் முன்னாடி கண்ணாடி வச்சா அந்த உயிரினம் வேற ஒரு உயிரினமா கண்ணாடியில் இருக்கிறத நினைச்சுக்கும். ஆனா டால்ஃபின்கள் அந்த மாதிரி ஒரு ரியாக்டை கொடுக்காது. அதுக்கு ஆப்போசிட்டா தன்னைத்தானே ரொம்ப நேரம் கண்ணாடியில பார்த்து ரசிச்சுக்கும். அது மட்டும் இல்லாம கண்ணாடியில இருக்கிறது தன்னோட உருவந்தான்னு டால்ஃபின்களுக்கு நல்லாவே தெரியுமா. மற்ற டால்ஃபின்களை பார்க்கறத விட தன்னோட உருவத்தை கண்ணாடியில பார்க்கறதுக்கு டால்ஃபின்கள் அவ்வளோ ஆர்வம் காட்டுமாம். டால்ஃபின்களோட காலம்ன்றது இருபது ஆண்டுகள் வரைக்கும் வாழும். அதோட வாழ்விடத்தை பொறுத்து இந்த டால்ஃபின்களோட கால ஆண்டுன்றது மாறுபடும். கடல்ல வாழக்கூடிய டால்ஃபின்களை விட நதிகள், அதாவது இந்த நன்னீர்ல வாழக்கூடிய டால்ஃபின்களுடைய காலம்ன்றது இன்னுமே கம்மியா இருக்கும். அது எதுக்காகனா இந்த நதிகள்ல வாழக்கூடிய டால்ஃபின்கள் அதிகமா பாறைகள்லயோ இல்ல மோடுகள்லயோ முட்டி அதுவாவே இறந்துடுமா. இதுக்காகவே பாத்தீங்கன்னா இந்த நதிகள்ல வாழக்கூடிய டால்ஃபின்களுடைய இனம்ன்றது அழிந்து வரக்கூடிய ஒரு நிலையில இருக்குதான். இன்னும் சொல்ல போனா நம்ம இந்தியால, அதாவது கங்கை நதிகள்ல வாழக்கூடிய டால்ஃபின்கள்ன்றது மொத்தமாவே நானூறு டால்ஃபின்கள் வரைக்கும் தான் வாழ்ந்துட்டு வருதான். கடல்ல வாழக்கூடிய டால்ஃபினை சிறப்பிடிச்சு ஒரு கண்காட்சி பொருளா ஆக்குறதுனால அதுக்கு தேவையான இடவசதியோ இல்ல கால சூழ்நிலையோ இல்லாததுனால இதோட காலம்ன்றது கடல்ல வாழக்கூடிய டால்ஃபினை விட நதிகள்ல வாழக்கூடிய டால்ஃபினை விட இன்னமுமே குறைவா இருக்காம். இந்த டால்ஃபின்கள்ன்றது ரொம்பவே விளையாட்டுத்தனமான ஒரு உயிரினம். எந்த அளவுக்குன்னா அதோட கூட்டத்து கூட மட்டும் விளையாடாம பார்க்கிற எல்லா உயிரினத்து கூடயும் இந்த டால்ஃபின்கள்ன்றது விளையாடும். அது மட்டும் இல்லாம மனிதர்கள் கூட பழகுற டால்ஃபின்களுக்கு மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்களா துக்கமா இருக்காங்களான்றது முதற்கொண்டு இந்த டால்ஃபின்களுக்கு தெரியுமா. டால்ஃபின்னாலே எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு நீர்வாழ் விலங்கா இருக்கு. சூழ்நிலைகள்னால டால்ஃபின்கள் இறந்தாலும் சிறைப்பிடிக்கிறதுனாலையும் பிளாஸ்டிக் கழிவுகளாலையும் மனிதர்களால ஒரு பங்கு பாதிப்பு இருக்கு. நமக்கே தெரியாம நமக்கு பிடிச்ச விலங்குக்கு கொஞ்சம் தீங்கும் நாம பண்ணிட்டு தான் இருக்கோம். டால்ஃபின்ன்றது குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, பொதுவாகவே எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு உயிரினம். உங்களுக்கு டால்ஃபின் எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு உயிரினத்தோட நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம்.